அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK Channel சார்பாக வரவேற்கிறேன். இந்த பகுதியில் நாம் கார்த்திகை தீப திருநாள் சிறப்புகள் என்ன மற்றும் தீப திருநாள் உருவான புராண கதைகள் என்ன என்பது பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கார்த்திகை தீப திருநாள் தமிழ் கடவுள் முருகனுக்கு உகந்த நாளாகவும், அடிமுடி காண இயலா அக்னிஸ்வரூபமான ஆதிசிவனுக்கு உகந்த நாளாகவும் வருடந்தோறும் கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தன்று கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் இது மூன்று நாள் பண்டிகை. தீப திருநாளன்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் மகாதீபம் ஏற்றப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெறும். இப்போது நாம் karthigai deepam ஏன் பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது என்பதற்குண்டான புராண கதைகளை பற்றி பார்க்கலாமா? முதல் கதையின்படி அசுரனான சூரபத்மனை ஒழிக்க தேவாதி தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்த பிள்ளை கடவுளே முருகன். இவர் அவதரிக்கையில் மகாதேவரின் அறுவகை ரூபங்களான தத்புருஷம், அகோரம், சத்யோஜதம், வாமதேவம், ஈசானம், அதோமுகம் எனும் ஆறு வடிவங்களின் பிரதிமைகளாக ஆறு முகமும் பன்னிரு கைகளும் கொண்டு அவதரித்தார் முருகர். சப்த ரிஷிகளில் அறுவரின் மனைவியரான கார்த்திகை பெண்கள் சரவண பொய்கையில் ஆறுமுகனை கண்டெடுத்து வளர்த்தெடுத்து அவருக்கு போர்க்கலை பயிற்றுவித்தனர். ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு குழந்தை என தனித்திருந்த ஆறு முகங்களையும் உரிய காலம் வந்ததும் ஒன்றென சேர்த்து கார்த்திகேயனாக ஆக்கியவள் அன்னை பார்வதி. கார்த்திகை பெண்கள் ஆறு சிறு குழந்தைகளாக ஆறுமுகனை கண்டெடுத்த நாளே முருகனின் ஜனன நாளாக கருதப்பட்டு அந்த நாள் கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடப்படுகிறது. மற்றும் ஒரு புராண கதையின்படி படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கும் இடையில் யார் பெரியவர் என்ற சண்டை மூண்ட போது சிவபெருமான் தோன்றி, என் அடிமுடியை யார் முதலில் பார்க்கிறீர்களோ அவர்கள்தான் பெரியவர் என்று சொன்னார். பரம்பொருளான சிவனின் அடிமுடியை யாராலும் காண முடியாது. ஆனாலும் விஷ்ணு பகவான் வராக அவதாரம் கொண்டு பூலோகத்திற்கு சென்று சிவபெருமானின் அடியை காணச் சென்றார். பிரம்மர் அன்னப்பறவை அவதாரம் கொண்டு விண்ணுலகத்திற்கு சென்று சிவபெருமானின் முடியை காணச் சென்றார். இப்படி பல நாட்கள் தேடியும் திருமாலால் த சிவபெருமானின் அடியை காண முடியவில்லை. அதனால் அவர் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மனோ தனது தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் சிவனின் தலையில் இருந்து விழுந்த தாழம்புவிடம் தான் சிவனின் அடிமுடியை பார்த்ததாக பொய் சாட்சி சொல்ல வைத்தார். இது பொய் என்று தெரிந்து சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு இனி பூலோகத்தில் பிரம்மனுக்கென்று எந்த ஒரு ஆலயமும் அமைக்க கூடாது என்றும் இனி தாழம்பு கொண்டு தன்னை வழிபடக்கூடாது என்றும் சாபமிட்டார். இதனால் பிரம்மனுக்கென்று தனி ஆலயமும் அமைக்கப்படாமல் சிவனுக்கு தாழம்பு கொண்டு வழிபாடு நடத்தாமலும் இருந்து வந்தது. பிரம்மனாலும் திருமாலாலும் சிவனின் அடிமுடியை பார்க்க முடியாததால் அவர்களுக்காக சிவன் ஜோதி பிழம்பாக காட்சியளித்தார். ஜோதியாக விளங்கிய சிவபெருமானை மக்கள் அனைவரும் பார்த்து பரவசமடைய வேண்டும் என்று பிரம்மனும் திருமாலும் சிவனிடம் முறையிடவே சிவபெருமானின் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலையில் ஜோதியாக எழுந்தருளினார். இப்படி சிவபெருமான் ஜோதியாக காட்சியளித்த நாளே திருவண்ணாமலையில் ஜோதி விளக்கேற்றியும் வீட்டில் தீபம் ஏற்றியும் வழிபடப்படுகிறது.
பிரம்மதேவரும் தாழம்பூவும் தங்கள் தவறுகளை உணர்ந்து சிவபெருமானின் உத்தரகோசமங்கை திருத்தலத்தில் பல வருடங்கள் தவம் இருந்தனர். இவர்களின் தவத்தை ஏற்று மனமிறங்கிய சிவபெருமான் இருவரையும் மன்னித்து அவர்களின் சாபங்களையும் நீக்கினார். இதன் பிறகே உத்தரகோசமங்கை திருத்தலத்தில் சிவனுக்கு தாழம்பூ வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. அதே போன்று பூலோகத்தில் பிரம்மனுக்கென்று ஆலயமும் அமைக்கப்பட்டது. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. ஆனால் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம் திருவண்ணாமலை. இந்த ஸ்தலத்தில் எம்பெருமான் அக்னி ஸ்வரூபமாக ஜோதி பிழம்பாக நின்று அருள் பாலிக்கிறார். திருவண்ணாமலை கோவிலுக்குள் சென்று சுவாமியை தரிசிக்கிறோம் என்றால் எப்போதும் ஒரு விதமான வினோதமான உணர்வு நமக்கு ஏற்படும். எவ்வளவுதான் வெளியே குளிர் இருந்தாலும் கோவிலுக்குள் நுழைந்தவுடன் ஒருவித வெப்பம் நம்மை சூழ்ந்து கொள்ளும். அந்த சமயம் இப்போதே நமக்கு இப்படி இருக்கிறதே, சுவாமி ஜோதி பிழம்பாக நின்ற போது எப்படி இருந்திருப்பார் என்ற எண்ணம் மனதில் தோன்றும். இன்றும் அந்த கோவிலில் உணர்கின்ற வெப்பத்தை நினைத்து நம் உடல் நடுங்கிவிடும். அந்த அளவுக்கு அந்த ஸ்தலம் பரிசுத்தமானது. இந்த அற்புதமான தலத்தில் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் மட்டுமல்ல, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் இந்த உலகில் வாழும் எல்லா உயிர்களுக்கும் நான் இருக்கின்றேன், துன்பம் ஒருபோதும் உங்களை அண்டாது என்று சொல்வதற்காகவே எம்பெருமான் நெருப்பு மழையாக நின்று காட்சி கொடுத்தாராம். இந்த அற்புதமான நாளைத்தான் நாம் தீப திருநாளாக கொண்டாடி வருகிறோம். நெருப்பு மழையாக காட்சி கொடுக்கும் எம்பெருமான் எம்பெருமானை மேலே தேடி தேடி பறந்து போய் கொண்டிருந்த பிரம்மதேவராலும் கீழே தேடி போய் கொண்டிருந்த நாராயணனாலும் காண முடியவில்லை. ஏனென்றால் செல்வ செருக்கினாலும் கல்வியின் செருக்கினாலும் இறைவனை காண்பது என்பது முடியாத காரியம் என்பதால் தான் இந்த உணர் உண்மைகளை உணர்த்துவதற்காகத்தான் திருவண்ணாமலைக்கு அந்த பெயர் ஏற்பட்டது. அண்ணாமலை என்றால் என்ன? அண்ணுதல் என்றால் நெருங்குதல், அண்ணா என்றால் நெருங்கவே முடியாதது. பிரம்மாவால் முடியையும் விஷ்ணுவால் அடியையும் அளவிட முடியாத அந்த மாபெரும் மலை என்பதால் அண்ணாமலை எனப்பட்டது. இறைவன் நம்மை விட மிக உயர்ந்தவர் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த பெயர் சூட்டப்பட்டது. அங்கு எழுந்தருளிருக்கும் இறைவன் அண்ணாமலையார் என அழைக்கப்படுவதும் இதனால்தான். திருவண்ணாமலையை நினைக்கும் போதெல்லாம் நம் உள்ளிருக்கும் ஆணவம், அகந்தை, பொய்யான பெருமிதம் ஆகியவற்றை நீக்கி இறைவனை நோக்கி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணமே தோன்றும். இதனால் தான் நினைத்தாலே முக்தி தரும் தெய்வீக திருத்தலம் திருவண்ணாமலை என்ற வாக்கு நம் முன்னோர்களால் நமக்கு வழங்கப்பட்டது. கார்த்திகை தீப திருநாள் அன்று பாரம்பரியமாக ஏற்றப்படும் அகல் விளக்கு தீபங்கள் தான் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றுவது என்பது வெறும் விளக்கு ஏற்றுவது மட்டுமல்ல, அது ஒரு பாரம்பரியம், ஒரு நம்பிக்கை. திருவண்ணாமலை மலையில் ஏற்றப்படும் மகா தீபத்தின் ஒளியைப் போலவே வீடுகளிலும் ஒளி வீச வேண்டும் என்பதற்காகவே இந்த தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. திருவண்ணாமலை மலையின் உச்சியில் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படும். அதை பார்த்து நாம் நம் வீடுகளிலும் விளக்குகள் ஏற்ற வேண்டும்.
ஆனால் ஆறு ஐந்துக்கு மேல் தான் விளக்கு ஏற்ற வேண்டும். இதற்காக நாம் புதிதாக ஐந்து முதல் பத்து விளக்குகள் வாங்கி பழைய விளக்குகளையும் அதனோடு சேர்த்து கொள்ளலாம். இந்த விளக்குகளை நன்றாக கழுவி மஞ்சள் குங்குமம் இட்டு தயார் செய்து வைக்க வேண்டும். கார்த்திகை தீப திருநாளில் மாலை ஐந்து மணிக்கே வீட்டு வாசலில் கோலமிட்டு விளக்குகளை எடுத்து வைக்க வேண்டும். குறைந்தது இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். இருபத்தி ஏழு விளக்குகள் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிறது. வாசலில் கோலத்தின் மீது தாம்பூலம் வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். முதலில் வாசலில் விளக்கேற்றி பிறகு பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். பூஜை அறையில் ஏற்றிய விளக்கை வெளியே எடுத்து செல்லக்கூடாது. வாசலில் வைத்த குத்து விளக்கு முப்பது நிமிடங்கள் எரிந்தால் போதும். பிறகு அதை உள்ளே எடுத்து வைத்து வைக்கலாம். வீட்டின் மற்ற இடங்களில் ஏற்றிய விளக்குகளை அடிக்கடி தூண்டிவிட வேண்டும். இப்படி மூன்று நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்ற நமக்கு மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். இவை தவிர கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கென்று சில முறைகளும் வழக்கங்களும் இருக்கின்றன. அதாவது கிழக்கை நோக்கி விளக்கேற்றினால் நம்முடைய கஷ்டங்கள் தீரும். மேற்கு நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். வடக்கு நோக்கி ஏற்றினால் திருமண தடை நீங்கும். தெற்கு நோக்கி ஏற்றினால் தீமை வரும் என்பதால் அதை தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு முகம் கொண்ட விளக்கு நம் விருப்பங்களை நிறைவேற்றும். இரண்டு முகம் கொண்ட விளக்கு குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும். மூன்று முகம் கொண்ட விளக்கு குழந்தை பாக்கியத்தை தரும். நான்கு முகம் கொண்ட விளக்கு வறுமையை நீக்கி செல்வத்தை தரும். ஐந்து முகம் கொண்ட விளக்கு எல்லா நன்மைகளும் தரும் என்பதே நம்பிக்கை. இதே போல் விளக்கில் நெய் ஊற்றினால் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். எள் எண்ணெய் ஊற்றினால் எல்லா விதமான தீய சக்திகளும் நம்மை விட்டு விலகிவிடும். விளக்கெண்ணெய் ஊற்றினால் நமக்கு புகழ் கிடைக்கும். நெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய் மூன்றையும் கலந்து ஏற்றினால் செல்வம் பெருகும். நெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கலந்து அம்மனை வணங்கினால் அன்னையின் அருள் கிட்டும் எனவும் நம் முன்னோர்கள் கூறுவார்கள். இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், விளக்கை வாயாலோ அல்லது கையாலோ அணைக்கக்கூடாது. பூவால் அதனை குளிர்விக்கலாம் அல்லது தூண்டும் குச்சியால் லேசாக அழுத்தலாம். கார்த்திகை என்பது மேஷத்தில் கால் பகுதியும் ரிஷபத்தில் முக்கால் பகுதியும் அமைந்துள்ள ஆறு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு மண்டலம். இது ஒரு விளக்கு போல் காட்சி அளிக்கும் ஒரு நட்சத்திர கூட்டம். மாதம் ஒரு முறை சந்திரன் இந்த நட்சத்திர கூட்டத்திற்கு பக்கத்தில் வரும் நாள் கார்த்திகை என குறிப்பிடப்படுகிறது. கார்த்திகை தீப காட்சி கண்டு களித்தவர்களின் கண்கள் தான் கண்கள், மற்றவர்களின் கண்கள் எல்லாம் வெறும் புண்கள் என்று பொங்கையாழ்வார் கார்த்திகை தீபத்தை பற்றி சிறப்பாக குறிப்பிடுகிறார். மாணிக்க வாசகர் ஜோதியே சுடரே சூழ்ஒளி விளக்கே என்று சிவபெருமானை குறித்து பாடியுள்ளார். குத்து விளக்கில் இருக்கும் ஐந்து முகங்களையும் ஏற்றி வைத்தால் அந்த இடம் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். ஐந்து முகங்களையும் பெண்களின் மன உறுதி, நிதானம், சமயோஜித புத்தி, சகிப்புத்தன்மை, அன்பு இவற்றிற்கு ஒப்பிடுவார்கள். அகல், எண்ணெய், திரி, சுடர் இவை நான்கும் ஒன்று சேரும்போது விளக்கு என்று அழைக்கப்படுகிறது. இவை அறம், பொருள், வீடு என்ற குறள் நெறியை உணர்த்துகின்றன.
இந்த அற ஒளியையே தீபமாக, தீப சக்தியாக நாம் வணங்குகிறோம். கார்த்திகை பௌர்ணமியில் பார்வதி தேவி சிவபெருமானின் இடப்பக்கத்தில் அமர்ந்ததாகவும், சிவசக்தி ஐக்கிய சொரூபமாக அர்த்தநாரீஸ்வரராக தீப திருநாளன்று இறைவன் இருக்கிறார். இன்றும் தீப தரிசனத்திற்கு சற்று முன்பு மலையடிவாரத்திலுள்ள அண்ணாமலையார் சன்னதியிலிருந்து அர்த்தநாரீஸ்வரர் புறப்பட்டு குதூகலத்துடன் வேகமாக ஓடி வந்து கொடிக்கம்பத்தை சுற்றி செல்வார். அவர் வந்து சென்றவுடன் வேட்டு சத்தத்துடன் மலைமுகட்டில் தீப ஒளி சுடர்விடும். அதே சமயம் பஞ்சமூர்த்திகளுக்கும் தீபாராதனை காட்டப்படும். திருவண்ணாமலையில் அதிகாலை நான்கு மணிக்கு பரணி தீபம் முருகப்பெருமானுக்கு ஏற்றப்படுகிறது. கார்த்திகை விரதமிருந்து உமாதேவி சிவபெருமானின் இடப்பாகத்தை பெற்றதும், திருமால் துளசியை மணந்து தன் திருமார்பில் அணிந்து கொண்டதும் கார்த்திகை மாதத்தில்தான். கார்த்திகை மாதத்தில் தீபமேற்றி நெல், பொரி, அப்பம், பொரி உருண்டை ஆகியவற்றை நிவேதனம் செய்கிறோம். அன்பே அகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா என்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றனேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று சொல்லி கார்த்திகை மாதத்தில் தினமும் மாலையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஆணவம், சுயநலம், மயக்கம், ஆசை போன்ற மாசுகளை விவேகம் என்னும் தீயில் பொசுக்கி மெய்ஞானம் பெற்று அண்டம் அனைத்தையும் ஒளிர்விக்கும் பரஞ்சோதியை தரிசனம் செய்வதே கார்த்திகை தீப திருவிழாவின் அடிப்படை நோக்கம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.